Hi friends, welcome to Yashikar. சின்னத்திரையில் ரொம்ப பெரிய ஒரு பேர் வாங்கின ஒரு ப்ரொடக்ஷன் மறுபடியும் அவங்களோட புது சீரியலை வந்து சின்னத்திரையில் வந்து தொடங்க போகிறாங்க. எஸ், ஆனால் இந்த டைம் வந்து டெலிவிஷனில் கிடையாது, வெப் சீரிஸாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. யார் அவங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட ரேடன் டிவி இருக்காங்க இல்லையா, ராதிகா சரத்குமார் மேம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் ரேடன் டிவி. அந்த ரேடன் டிவி வந்து ரீசெண்டாக ஒரு பூஜை போட்டிருக்காங்க. Lights camera action, a journey like no other starts now, web series premiere அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வெப் சீரிஸ் ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. இதோட பூஜை வந்து ரீசெண்டாக போட்டு அவங்களோட அஃபிஷியலான பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னடா இது, இது வரைக்கும் சீரியல் பண்ணிகிட்டு இருந்தவங்க இப்போ புதுசாக வெப் சீரிஸ் பக்கம் போயிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இவங்களுக்கு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்மளோட விஜய் டிவியில் வந்து ஒரு புது சீரியல் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியல் வந்து சக்ஸஸ் கொடுக்கல அவங்களுக்கு, பயங்கரமான ஒரு ஃப்ளாப் ஆயிடுச்சு. அந்த சீரியலுக்கு அப்புறம் வேறு எந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் வந்து மறுபடியும் சீரியல் எதுவும் பண்ணா மாதிரி தெரியலை. இதுக்கு மேலே ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி இது ஒன்று தான் ஃப்ளாப்பு. இதுக்கு முன்னாடி அவங்க பண்ண சூப்பர் ஹிட் சீரியல்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. சித்தி 2, வாணி ராணி, சித்தி 1, இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் சின்ன திரைக்கு இவங்க வரணும் அப்படிங்கிறது தான் எல்லா ப்ரொடக்ஷனுக்கும் அமையிறது தான். அந்த மாதிரி ஒரு சீரியல் வந்து ஃப்ளாப் ஆகிறது அப்படிங்கிறது. கண்டிப்பாக இவங்களோட என்ட்ரியை வந்து சின்ன திரையிலையும் எதிர்பார்க்குறோம். பாப்போம், வெயிட் பண்ணி. இவங்க தான் ஹீரோ ஹீரோயின் போல இருக்குது. ஆனால் ஃபேஸ் எனக்கு ஃபெமிலியராக தெரியலை. உங்களோட கருத்து என்ன இந்த அப்டேட்டை பற்றி?